நம்ம எல்லாருக்கும் ஹாப்பியா இருக்கணும் தாங்க ஆசை. பட் பிராக்டிக்கலா பார்த்தா இது கொஞ்சம் கஷ்டமா தோணும். இந்த ஹாப்பினஸை ஈஸியா கத்து கொடுக்கறதுக்கான ஒரு நூல் பி ஹாப்பி. Andrew Matthews எழுதிய நூல். இவர் இந்த ஆத்தர் இந்த புத்தகோட சேர்த்து இதை ஒட்டிய கருத்துக்கள்ல நிறைய புக்கு எழுதியிருக்காரு. இது ஒரு சாதனை படைப்பு. லட்சக்கணக்கான பிரதிகள் பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டு எழுதப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மொழிபெயர்ப்புகள்ல மகிழ்ச்சியே இலக்காக என்ற தமிழ் மொழிபெயர்ப்போடு வந்திருக்க நூல் தான் இந்த பி ஹாப்பி என்று சொல்லக்கூடிய புத்தகத்தோட தமிழ் பதிப்பு. ஆத்தர் இதை முதல் சாப்டரோட செல்ஃப் இமேஜ் இல்லைன்னா செல்ஃப் எஸ்டீம் அப்படின்றத பத்தி ஆரம்பிக்கிறாரு. உங்க வாழ்க்கை எதை பத்தி எதை எவ்வளவு எதை எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, நீங்க உங்களை பத்தி எந்த அளவுக்கு மதிப்பிடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்க வாழ்க்கை இருக்கும். நீங்க உங்களை பத்தி ஒரு உயர்வான மதிப்பீடு வச்சிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையும் உயர்வாக இருக்கும். உங்க வாழ்க்கையோட லிமிட் எது? நீங்க உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை தான் உங்க வாழ்க்கையோட லிமிட். ரப்புசிலின் அப்படின்ற ஒரு இளவரசியோட கதையை இங்க டீகோட் பண்றாரு. உயர்ந்த கோபுரத்துல ஒரு சூனியக்காரி அந்த இளவரசிய சிறை வச்சிருக்காங்க. சிறை வச்சுட்டு கை விலங்கோ கால் விலங்கோ போடல, வார்த்தையால ஒரு விலங்கு, நீ அசிங்கமா இருக்க, வெளியெல்லாம் உன்னை யாரும் மூஞ்ச பார்க்கவே மாட்டாங்க, இப்படியே சொல்லி சொல்லி அண்டர் எஸ்டிமேட் பண்ணி அந்த உயர்ந்த கோபுரத்துல வச்சிருக்க. அப்போ ஒரு நாள் இளவரசன் பார்த்து காப்பாத்தி கூட்டிட்டு வரான். அப்பதான் அவளுடைய அழகே அவள் கண்ணுக்கு தெரியுது. இதே மாதிரிதான் பல பேரு நம்மளை பத்தி தெரியாம நம்மள நம்ம லோயர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கோம். பட் அப்படி இல்லாம நம்மளை பத்தி நம்ம உயர்வா எண்ணி நம்ம இதான் செய்ய முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கும் போதுதான் நம்ம வாழ்க்கையோட பாதை மாறும். உங்க வாழ்க்கை மாறணும் என்றால் நம்ம மாறணும், நம்ம விஷயங்களை மாற்றணும், நம்ம செய்யறதை மாத்தணும், நம்மளோட ஆட்டிடியூட மாத்தணும். அப்பதான் நம்மளுடைய வாழ்க்கை மாறும். லோயர் எஸ்டீம் கொண்ட மைண்ட் செட் கொண்ட மக்கள் எப்படி இருப்பாங்க? ஹையர் எஸ்டீம் மைண்ட் செட் கொண்ட மக்கள் எப்படி இருப்பாங்க? ஹையர் எஸ்டீம் மைண்ட் செட் கொண்ட மக்கள் செல்ஃப் லவ், தன்னை விரும்பிட்டு விம பிறரை விமர்சிக்க மாட்டாங்க. பிறர் ஏதாவது பண்ணா அவங்களுக்கு நன்றி செலுத்துவாங்க, பாராட்டுவாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க. இதே இது இந்த புவர் எஸ்டீம் கொண்ட மக்கள் வந்து தனக்கே ஒரு எஸ்டீம் லெவல் இல்லாதனால பிறரை பத்தி விமர்சிக்கிறது, ஒரு நல்ல விஷயம் நடந்தா கூட நன்றி சொல்றது கிடையாது, பாராட்டுறது கிடையாது, இப்படியே தான் இருக்கும். அதனால வந்து நம்மளை நம்ம நல்ல விதமா உணரணும். இதுக்கு சுய பிரகடனம் உதவுன்றாரு. நான் தன்னம்பிக்கையானவன், என்னால சாதிக்க முடியும்னு கண்ணை மூடிட்டு டெய்லி வந்து உணர்ச்சி பொங்க சொல்லும் போது தம்முடைய தன்னுடைய செல்ஃப் எஸ்டீம் வந்து அதிகரிக்கும். அப்புறம் உடல் நலம், உடல் நலம் வந்து டைரக்டா மனதோட தொடர்புடையதுன்றார்.
எலியை கொல்லும் விஷம் அப்படின்னு ஒண்ணு கண்டுபிடிக்கிறாங்க வேதியியல் ஆராய்ச்சி லேப்ல. மனிதனுடைய ரத்தம், எந்த மனிதனுடைய ரத்தம்? அதிகமான மன அழுத்தமும் கோபமும் பயமும் கொண்ட மனிதனோட ரத்தம் எலியை கொல்லும் விஷமாக பயன்படுகிறது. இது எலியை மட்டும் கொல்வதில்லை, தன்னைத்தானே கொல்லும் ஒரு வேதிப்பொருளாகவே பயன்படுகிறது. அதனால வந்து மனிதனில் ஏற்பட்ட ரசாயன மாற்றங்கள் உடலில் போய் தங்கும். அப்ப மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹெல்த்தும் நல்லா இருக்கும். அதனால வந்து நம்மளுடைய எண்ண அலைகளை நம்ம சரியா வச்சுக்கணும். அடுத்து மணியை பத்தி பேசும்போது மணி அப்படின்றது only depending upon the mind set. உங்களுடைய மனதின் வளம் எவ்வாறு இருக்கிறதோ அதே மாதிரி பணத்தின் வள வளமும் பணத்தோட வளமும் இருக்கும். நீங்கள் ஏழைகளுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நீங்களும் அவங்க லிஸ்ட்ல போய் ஜாயின் பண்ணாம இருங்க. பணம் எந்த அளவுக்கு, இதுக்கும் ஒரு அஃபர்மேஷன் வந்து நமக்கு யூஸ் ஆகும். நான் எந்த அளவுக்கு நான் பணம் சம்பாதிக்கின்றேன் அப்படின்றத நம்ம நம்ம வந்து அது வந்து ஒரு அஃபர்மேஷனா சொல்லலாம், பிரகடனமா சொல்லலாம். நான் இந்த ஒரு வருடமோ இந்த மாதமோ இவ்வளவு பணம் நான் சம்பாதிக்கின்றேன் என்று நிகழ்காலத்தில் ஒரு வாக்கியமா நான் சொல்லும் போது இந்த சப்கான்சியஸ் பிரெயின் நமக்கு ஆக்டிவ் ஆகி பணம் வரும் வழிகளை நமக்கு காட்டும். அடுத்து வந்து மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாரு. மன்னிப்புன்றது பிறருக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நம்ம மனத்தின் ரணங்களை நாம ஆத்துறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான் மன்னிப்பு, ஃபர்கிவ்னஸ். அதனால ஒருத்தங்களை மன்னிக்கிறதுனால நம்ம நம்ம தான் நல்லா இருக்க போறோம். இன்னொருத்தங்களை வந்து மன்னிக்காம இருக்கு நம்மளோட ஒரு மைண்ட்ல பிளாக்கேஜ் போட்டு நம்ம வச்சுக்க போது மன்னிப்பு வந்து வழங்காத போது அது யாரை பாதிக்கும், யாருக்கு மன அழுத்தம் தரும். அதனால பழைய கடந்த காலத்தை விட்டுவிட்டு நிகழ்காலத்தில் அவருக்கு ஒரு மன்னிப்பை வழங்கிட்டோம்னா நம்ம மைண்ட் ஃப்ரீ ஆயிரும். இதுக்கு நம்ம ஒரு ஹாப்பா போனா போனா அப்படின்ற ஒரு தியானத்தை கூட நம்ம ஒரு வீடியோல போட்டிருந்தோம். I am sorry, please forgive me, thank you, love you அப்படின்னு சொல்லும் போது நம்ம மனசு எந்த அளவுக்கு இலகி வருது அப்படின்னு அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனையும் நான் கீழே கொடுக்குறேன். அடுத்து நிகழ்காலத்தில் வாருங்கள். இந்த சனம் மட்டும்தான் உண்மையானது. ஒண்ணு, இறந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு குற்ற உணர்ச்சி, இப்படி நடந்துருச்சே, நடந்ததை மாத்த முடியாது. இல்ல எதிர்காலத்துல என்ன நடந்துருமோ. ஒரு மனிதன் வந்து ஒரு நாள் நைட் டிராவல் பண்றதுக்காக பல ஆண்டுகள் வந்து உணவு பொட்டலத்தை தயாரிச்சுட்டு இருந்தானா. இருபத்தஞ்சு வருஷ வாழ்க்கையை பத்தி எதுக்குங்க சிந்திக்கிறீங்க? இன்னைக்கு இச்சணத்துல நம்ம என்ன பிளான் பண்ணி வாழ்க்கையில எக்ஸிக்யூட் பண்றோமோ அதுதான் நடக்கும். அதனால பழசை விட்டுருங்க, எதிர்காலத்தையும் விட்டுருங்க. இச்சணத்துல என்ன மாதிரி ஒரு நடக்கணுமோ அதை மட்டும் சிந்திங்க. அப்புறம் ஆத்தர் லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி பேசுறாரு. எது வேணாமோ அதை சிந்திக்காதீங்க, எது வேணுமோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அப்புறம் கோல்ஸை பத்தி பேசுறாரு. உங்க இலக்குகளை எழுதிக்கோங்க. நிகழ்காலத்துல உங்க இலக்குகளை எழுதும் போது உங்களுடைய ஆழ் மனதுல தெளிவா பதிஞ்சு உங்க வாழ்க்கைய செயல்படுத்தும் அப்படின்றார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு. ஒரு கூடை பந்த மைதானத்துல ட்ரைனர் விளையாட்டு வீரர்களை வந்து மூணு விதமா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஒருத்தங்களை டைரக்டா போய் ஒன்லி பிளே மட்டும் பண்ண சொல்றாங்க, ஒருத்தங்களை ஐடியலா இருக்க சொல்றாங்க, ஒருத்தவங்க வந்து மனக்காட்சி மூலமா அந்த ட்ரைனிங் எடுக்க சொல்றாங்க. இதுல வந்து மனக்காட்சி மூலமா ட்ரைனிங் எடுத்தாங்க இல்லையா, அவங்களுடைய பிளேயிங் எஃபெக்ட்னஸ் வந்து லேர்னிங் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்ப மனசின் மூலமா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். கனவுன்றது என்ன? மனசு சம்பந்தப்பட்டது. அப்ப எந்திரிக்கும் போது ஏன் வேர்க்குது? நம்ம உடலோட அது தொடர்பு கொண்டு இருக்கிறது. பிராக்டிக்கல் எல்லாமே ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா மனதின் மூலமா எழுந்த விதை தான் நாளைக்கு அது செயலாக நடக்குது. அதனால நம்ம நினைக்கிறத ஆழமாகவும் தீர்மானமாகவும் நினைக்க எது வேணும்னு துல்லியமாகவும் நம்ம காலத்தை முதற்கொண்டு தீர்மானிக்கும் போது அது நடக்க ஆரம்பிக்குது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இந்த புத்தகத்துல இருக்கு. இந்த புத்தகம் அமேசான்லயும் கிடைக்கும். கண்டிப்பா ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி நிறைய விஷயங்கள் நம்ம இந்த புத்தகத்தை பத்தி ஆஹ் படிச்சு நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். கோல்ஸை பத்தி கத்துக்கலாம், ஃபர்கிவ்னஸை பத்தி கத்துக்கலாம், சப்கான்சியஸ் பிரெயினை பத்தி கத்துக்கலாம், லா ஆஃப் அட்ராக்ஷனை பத்தி கத்துக்கலாம். மகிழ்ச்சியா இருக்கணும், அட் பிரசன்ட்ல இருக்கணும். நம்ம நம்ம பத்தி என்ன நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கை. ஓ ஒரு விஷயம் வந்து பாதிக்கப்படுது, பாதிக்க பாதிப்படைகிறோம்னா அந்த பாதிப்படைந்தவனுக்கு பிரச்சனை, பாதிப்படையாதவனுக்கு அது பிரச்சனை இல்லை. ஏன்னா அது வெளியே இருந்து அவன் ஒரு சாட்சியா அதை அப்படியே கிராஸ் பண்ணி பார்த்துட்டு போறான். அதே மாதிரி ரொம்ப அதுக்குள்ள போயிட்டு ஒரு பிரச்சனையில போய் சிக்கிக்காம அதுல இருந்து லேசா வெளிவரதுக்குரிய மாற்றங்களை வந்து நம்ம பயிற்சியின் மூலமா எடுக்கலாம். இதை தான் அந்த ஆத்தர் சொல்றாரு. Be free, be free. ரொம்ப லேசான ஒரு மைண்ட் செட்டோட, ரொம்ப ஃபியூச்சரை பத்தி கவலைகளோ மனக்குழப்பங்களோ இல்லாம பாசிட்டிவான மைண்ட் செட்டோடையும் கரெக்டான கோல்ஸோடையும் செல்ஃப் எஸ்டீம் செல்ஃப் எஸ்டீமோடையும் கரெக்டான லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம யூஸ் பண்றது மூலமா, முக்கியமா மைண்ட் செட்டு தாங்க. Mind is everything. நம்ம மைண்ட் செட்டை கரெக்டா யூஸ் பண்றது மூலமா வாழ்க்கையில சக்சஸ்ஃபுல் ஆகலாம். இன்னும் நம்ம யாரோட இருக்கோம், நம்ம அப்பா அம்மாவோட இருந்திருப்போம், அவங்கள மாதிரி நம்ம கிராஸ் பண்ணி நம்மளை வந்து நம்ம நம்ம அதே மாதிரி இருக்க பழகுவோம். அதே மாதிரி நம்ம நம்மளை சுத்தி இருக்க நாலு பேர் வந்து கண்டிப்பா நம்மளை தீர்மானிப்பாங்க. அதனால you join with successful people. Successful பீப்புளோட ஜாயின் பண்ணுங்க, அவங்க பேசுறதை கேளுங்க, அவங்களுடைய இதுல வந்து நம்ம அவங்களுடைய இதுல அட்டாச் ஆகுங்க. If you go with successful people, அவங்க வந்து உங்களை சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு வழிகாட்டுவாங்க. நீங்க வந்து ஒரு மனக்குழப்பமுடைய மனிதரோட நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா அவருடைய வைப்ரேஷன் தான் உங்களையே தாக்கும். அதனால நம்ம மைண்ட் செட்டு தான் எல்லாத்துக்கும் முக்கியம். மகிழ்ச்சியா இருக்கணும்னு ஒரு தீர்மானம் ஏற்போம். ஆபிரகாம் லிங்கன் சொல்றாரு, நீங்க எந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்க, எந்த அளவுக்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னு தீர்மானிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியா இருப்பீங்க. மகிழ்ச்சியா இருக்கிறதுக்காக தீர்மானிப்போம், மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். கடவுளுடைய படைப்பே ஒரு ஆனந்தமயமாகவும் சந்தோஷமா வாழ்றதுக்காக தான் கடவுளுடைய படைப்பே வந்து இருக்கு. அதனாலதான் கடவுளுடைய குவாலிட்டி என்ன சொல்லுவாங்கன்னா சச்சித் ஆனந்தம், ஆனந்த சொரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு நம்ம ஒரு முடிவை எடுத்துட்டு மகிழ்ச்சியா இருக்கலாம். இந்த புத்தகம் வந்து ஒரு சாரம் தான். நேரடியா வாங்கி படிக்கும் போதுதான் அந்த ஆத்தரோட விஷயம் ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். இன்னொரு வீடியோவில் நல்ல ஒரு புக் ரிவ்யூவில் நல்ல ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட் உள்ள வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Happy happy happy, be happy.